இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு. ஆனால் இந்த ஆன்மீக மாநாட்டுக்கு அரசியல்வாதி பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா, ஏதோ இந்த நாள் சிறுபான்மைக்காக ஓட்டு ஓட்டு அழைச்சிட்டு இருந்தாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
முழுக்க முழுக்க ஆன்மீகம் கோயிலை மையம் வச்சு தான் நடத்துகிறோம். ஆனால் அரசியல்வாதிக்கு பயம் வருது. அதனால் இது ஆன்மீக மாநாடு தான். அரசியல்வாதி பயந்தாங்கன்னா அது வந்து
ABP நாடு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். மதுரையில் முருக பக்தர் மாநாடு நடைபெறுகிறது. அதாவது மிக பிரம்மாண்டமாக தமிழகத்திலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்கள் இங்கு வரக்கூடிய காட்சிகளை நாம் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என 6 படைகளும் இங்கே ஒருங்கிணைத்து வைக்கப்பட்டு இந்த காட்சி அமைப்பு உள்ளது. இந்த மாநாட்டிற்காக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டதனால் தினமும் காலை முதல் மாலையும் முருக பக்தர்கள் இந்த முருக 6 படை வீடுகளையும் தரிசனம் செய்கின்றன. அதாவது கோபுரம் முதல் கருவறை இருக்கும் மாதிரியாக இந்த அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதனால் பக்தர்கள் அதிக அளவு இங்கு வந்து செல்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் முருக பக்தர் மாநாடு ஞாயிற்றுக்கிழமை நாளை நடைபெறும் சூழ்நிலையில் அதி தீவிரமாக இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது தண்ணீர் குடிக்கிறதுக்கு நூற்றுக்கணக்கான டேங்குகளும் கழிப்பறை வசதிகளும் 5000த்துக்கு மேற்பட்ட நபர்கள் இங்கே உட்கார்வதற்கான ஏற்பாடுகளும் கந்த சஷ்டி கவசம் பாட உள்ளது. இதற்காக பயங்கர ஏற்பாடுகளை செய்துள்ளனர். இது குறித்து இந்து முன்னணி இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை நான் முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, அதை பற்றி எங்கள்கிட்ட சொல்லுங்கள்.
கடந்த 4 மாதங்களுக்கு முன்னால் திட்டமிட்டு நாளைய தினம் முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி நாளை நடக்குது. இதற்காக கிட்டத்தட்ட 8 லட்சம் சதுரடி இந்த பரப்பளவில் இந்த அம்மா திடல் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து 120க்கு 40 அளவில் மிக பிரம்மாண்டமான 6 படை முருகனுடைய இங்கே விக்கிரகத்தோட மேடை அமைச்சிருக்குது. துறவியர் பெருமக்களுக்கான தனியாக ஒரு மேடை, தமிழகத்திலிருந்து வருகின்ற மடாதிபதிகள் துறவியர் அவர்களுக்காக ஒரு தனி மேடை. அதே மாதிரி நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சி நடத்துவதற்காக தனி மேடையை அமைச்சிருக்கிறோம். அதே மாதிரி 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இடம் போடுறதுக்காக ஒரு இருக்கைகள் ஏற்கனவே வந்திருக்குது. அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் குடிநீர் வசதி, ஏன்னா அந்த பகுதியில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான குடிநீர் தேவைப்பட சொல்லி எல்லா இடங்களிலும் குடிநீர் கிட்டத்தட்ட ஒரு எல்லா இடங்களும் 1000 லிட்டர் குடிநீர் வச்சுருக்கோம் எல்லா ஒவ்வொரு கேலரியிலையும். அதே மாதிரி கழிப்பிட வசதி, அதே மாதிரி முதியோர் வந்து சொன்னால் அவங்களுக்கெல்லாம் வீல் சேர் வசதி, இப்படி பல்வேறு வசதி செஞ்சுருக்கிறோம். அது மருத்துவ குழு ஒரு 10 குழு போட்டிருக்கோம், 10 ஆம்புலன்ஸ் இருக்குது, மருத்துவ குழு உடனடியாக இருக்குது. எல்லா விதமான வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி மதுரை ஒரு திருவிழா கோலம் போன்றிருக்கின்றது. மதுரை மக்கள் இல்லாமல் தமிழ்நாடு மக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. கடந்த 5 நாட்களாக இந்த ஆறுபடை தரிசிப்பதற்கு நிறைய பேர் ஒரு கோயிலுக்கு போக முடியல, ரொம்ப தூரமாக இருக்குது, நிறைய பேர் தரிசிக்காமல் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கண்ணீர் விட்டு அவங்க ரொம்ப அற்புதமாக அவங்க அந்த கடவுளை வேண்டிக்கிட்டதை காண முடிஞ்சுது. இன்றைக்கி ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. முருகபக்தர் மாநாடு தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது.
சார், அதே போல் நாளைக்கு மாநாட்டுக்கு முக்கிய தலைவர்கள் யார் யார் வராங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் வராங்க. இந்து முன்னணி மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்ரமணியம் உட்பட மடாதிபதிகள் பல்வேறு ஆன்மீக பிரிவுகளில் கலந்துக்கிறாங்க. இதுக்கான நிறையா கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம RSS, Vishwa Hindu Parishad, Bharatiya Janata கட்சி, இப்படி இந்த அமைப்பினுடைய இப்போ தலைவர்கள்லாம் இங்கே வரப்போகிறாங்க. அதனால் அந்த யாரெல்லாம் பேச போகிறாங்கிற பட்டியல் நாளைக்கு கொடுப்பாங்க. அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த மேடை அமைக்கிற வேலை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
சார், இந்த மாநாடு முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடாக தான் நடைபெற்றுட்டு இருக்கு. அரசியல் எதுவும் கலப்பு வருமா அப்படின்ற மாதிரி சிலர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்கிறேன்னா என்ன
இல்லை, இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு. ஆனால் இந்த ஆன்மீக மாநாட்டுக்கு அரசியல்வாதி பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா, ஏதோ இந்த நாள் சிறுபான்மைக்காக ஓட்டு ஓட்டு அழைச்சிட்டு இருந்தாங்க. இந்த பெரும்பான்மை மக்களை கவனிக்கவே இல்லை. இந்த பெரும்பான்மை மக்களை ஒன்று சேர்ந்துட்டாக்கா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு பயம் வந்துருக்குது. அவங்க தான் அரசியல் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே இத்தனை நாள் சிறுபான்மைக்கு இவங்க ஓடி ஓடி சேவை செஞ்சாங்களே தவிர பெரும்பான்மைக்கு எந்த வேலையும் செய்யலை. உதாரணத்துக்கு ரம்ஜானுக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ டன் அரிசி கொடுக்குறாங்க இலவசமாக. அது கிறிஸ்துவ ஜெருசலம் போகிறதுக்கு பணம் தராங்க, ஹஜ்ஜுக்கு பணம் தராங்க. ஆனால் இந்துக்கள் கோயிலுக்கு இந்த அரசாங்கம் 1000 கோடி ரூபா வரேன்னு சொன்னாங்க, திமுக சொன்னாங்க, கொடுக்கல. நிறைய கோயில் ஒரு கால பூஜை கூட நடக்கலை. இது நிறைய பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கு வசதி இல்லை. நிறைய விபத்து ஏற்படுது. தனி பாதை கேட்குற கொடுக்கல. நம்முடைய கோரிக்கை என்ன? நம்ம இந்த கோயில்களில் ஒரு நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், கோயில் நல்லா இருக்கணும். நிறைய கோயிலுடைய சிலை உடைப்பு நடக்குது, நிறைய கோயில் திருட்டு நடக்குது, நிறைய பாதுகாவலர் இல்லை, புனர் நிர்மாணம் பண்ண கிட்டத்தட்ட சிதலமடைந்த கோயில் நூற்றுக்கணக்கான சிவன் கோயில் இருக்குது. இதெல்லாம் சீரடி செய்யணும் தான் இந்த மாநாடு. முழுக்க முழுக்க ஆன்மீகம் கோயிலை மையம் வச்சு தான் நடத்துகிறோம். ஆனால் அரசியல்வாதிக்கு பயம் வருது. அதனால் இது ஆன்மீக மாநாடு தான். அரசியல்வாதி பயந்தாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அவங்க ஏதோ தவறு செஞ்சிருக்காங்க, அதான் பயப்படுறாங்க நாங்கள் சொல்கிறோம்.
தொடர்ந்து இந்த மாநாட்டிற்காக இன்று முதலே மாலை முதலே பல இடங்கள்ல இருந்து பக்தர்கள் வர ஆரம்பித்து விட்டனர். தொடர்ந்து நாம் ABP நாடு செய்திகளில் இது குறித்து காணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.